தொழிற்சங்கம் என்பதற்கும் பிற அமைப்புகளுக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. தொழிற்சங்கம் மற்ற அமைப்புகளைப் போல் அல்லாமல் அது ஒரு வர்க்க அமைப்பு. மற்ற அமைப்புகள் உருவாவதற்கு வேறு பல காரணங்கள் இருக்க முடியும். தொழிற்சங்கத்தை பொறுத்தவரையில் யாருடைய ஒடுக்குமுறை, அடக்குமுறை மற்றும் சுரண்டலின் கீழ் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த முதலாளி வர்க்கத்தை எதிர்த்து போராடி அந்த முதலாளித்துவ நுகத்தடியிலிருந்தான விடுதலையை சாதிப்பது ஒன்றுதான் அவர்களுடைய குறிக்கோளாக இருக்க முடியும்.